அதாவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வைங்க, இறந்த உடனே கபூர் வேதனை வழங்கி வச்சிருக்கிறோம். அந்த கபூர் வேதனைக்கு டைம் என்ன? இறந்தவரை நீங்கள் மூணு நாள் கூட வச்சிருப்பீங்க, மூணு நாளைக்கு கபூர் வேதனை இருக்காதா? ஒரு கேள்வி வருதுல. கபருங்கிறது வந்து இறந்த உடனே நடத்தக்கூடிய ஒரு விசாரணை. அந்த விசாரணை என்பது நம்ம கையில் தரப்பட்டதா அல்லாஹ் ஒரு முடிவு எடுப்பானா என்று கேட்டால், அந்த கபூரில் அடக்கம் செய்யறதுன்ற அந்த அதிசயம் மட்டும் வச்சு பார்த்தால் கபூரில் வச்ச உடனே தான் கேள்வின்னு வருகிறது. ஆனால் அப்படி அர்த்தம் செய்ய முடியாது. ஏன் முடியாதுன்னு கேட்டால், கபூர்லேயே அடக்கம் செய்யப்படாதவங்களை என்ன செய்வீங்க? கபூரில் அடக்கம் செய்யப்படாமல் எரிச்சிடுறாங்க, அவங்களுக்கு கபூர் வேதனை உண்டா? உண்டு. அதே மாதிரி சிங்கம் புலி கரடி எதுவும் சாப்பிட்டுருச்சு மனுஷனை, அவன் எங்க இருக்கான்னு தெரியல, மீன்கள் விழுங்கி சாப்பிட்டுருச்சு, கபூர் வேதனை எது இருந்தாலும் ஆதாரத்தோட சொல்லணும்ல. புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யகூதி ஜனாசா, யகூதி பெண், யூத பெண், அவங்களுடைய ஜனாசா இருக்குது. அந்த ஜனாசாவை கடந்து செல்கிறார்கள். அந்த யகூதி பெண்ணை வச்சு எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் சுற்றி இருந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அழுதுகிட்டு இருக்கும்போது அதை கடந்து போறாங்க. போகும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு வார்த்தை, இவங்க இந்த பாடியை சுற்றி அழுதுகிட்டு இருக்கிறாங்க, இந்த பெண்ணு கபூர்ல வேதனை செய்ய போறாங்கிறாங்க. அடக்கம் செய்ய முடியுதானே இது? அதான் அடக்கம் செஞ்சவனு தான் கபூர் வேதனை என்று சொன்னா, ரசூலுல்லாஹ் இதை எப்போ சொல்றாங்க? அடக்கம் செய்யப்படாத பாடி. அப்போ இந்த பாடி வெளியே இருந்தாலும் கபூர் வேதனை இருக்கிறது. இறந்த உடனே அந்த கபூர் வேதனை வந்துடும். அது அல்ல என்ன டைம் வச்சிருக்கான்னு சொல்லி சொல்லப்படல நமக்கு. இறந்த ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல அரை நேரத்துலையான்னு ஏதோ ஒரு கணக்கு வச்சிருப்பான். அதோட கபூர் வேதனை வந்துருமே தவிர நீங்களா தாமதப்படுத்தி கொண்டு அப்போ இது வரைக்கும் கபூர் வேதனை இல்லை, இது வரைக்கும் விசாரணை நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அதனால கபூர் வேதனை என்பது கபருக்குள்ள தான் நடக்குதுன்னு வச்சுக்க என்று சொன்னா, அப்போ மற்ற யாருக்கு வேதனை இல்லாமல் போயிடும், காபிர்களுக்கெல்லாம் வேதனை இல்லாமல் போயிடும். அப்போ கபூர்லங்கிறது சும்மா அந்த இடத்துல நடக்கிறதுனால ஒரு அடையாளத்துக்காக வேண்டிய அதை ஒரு சிம்பாலிக்காக பேசிக்கிறமே தவிர, உண்மையில் அந்த ரூஹை கைப்பற்றிக்கிட்டு போயிடுறாங்கல்ல, அதில் தான் கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டு விசாரணையெல்லாம் நடந்து ஆலமுல் அருவா ஆலமுல் பரிசர்களை வைத்து என்ன செய்யறான்ல அந்த தண்டிக்கிறான் என்றது அதுக்கு அர்த்தம். அதனால நீங்கள் அடக்கிறது தாமதமாக்கினாலும் கபருடைய வேதனை அது உரிய நேரத்தில் ஆரம்பித்து விடும்.